Ambulimama kathaigal.
கெட்டிக்காரனே. குப்பனும் சுப்பனும் நண்பர்கள். எந்த வேலையையும் சேர்ந்தே செய்வாங்க. அப்படி இருந்தும் எல்லோரும் குப்பனை தான் கெட்டிக்காரன்னு பாராட்டினாங்க. சுப்பனை கையாலாகாதவன்னு சொல்லி வந்தாங்க. இதனால சுப்பனுக்கு மனத்தாங்கல் ஏற்பட்டுச்சு. ஆனாலும் குப்பன் அவனுக்கு ஆறுதல் சொல்லி, யார் என்ன சொன்னாலும் நீ கவலைப்படாத, என்னோட மதிப்புல நீ கெட்டிக்காரன் தான் சொல்லி வந்தான். ஒரு நாள் ரெண்டு பேரும் அவங்க மனைவிக்கு தங்கச் சங்கிலிகள் வாங்க பக்கத்துல உள்ள நகரத்துக்கு பயணமானாங்க. வழியில ஒரு மரத்தடியே ரெண்டு பயணிகள் உட்காந்து உரத்த குரல்ல ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறது அவங்க காதுல விழுந்தது. அவங்க அந்த பயணிகள் பக்கத்துல போய் என்ன விஷயம்னு விசாரிச்சாங்க. அவங்கள ஒருத்தர் உயர்தர பட்டாடைகள் அணிஞ்சிருந்தாரு. கோடீஸ்வரராம், வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைச்சி வருதாம். அவருக்கு ரெண்டு மகள்கள். ரெண்டு பேருக்கும் திடீர்னு ஒரு விசித்திரமான நோய் வந்தது. அது வைத்தியர்களோட சிகிச்சைக்கு கூட கட்டுப்படலை. ஒரு நாள் ஒரு சாது அவங்க வீட்டுக்கு வந்தாராம். அவர் அந்த பெண்களை பார்த்துட்டு அந்த வியாபாரி கிட்ட, உன்னோட பாவம் தான் இவங்களை தாக்கி இருக்கு. கொஞ்ச நாட்களுக்கு இவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தங்க சங்கிலி செஞ்சு அதையெல்லாம் யாராவது ஒருத்தருக்கு எங்கேயாவது போய் பாதி விலைக்கு வித்துடு. 10 நாட்களுக்கு தொடர்ந்து இப்படி செஞ்சா உன்னோட மகள்கள் குணமடைஞ்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு போனாராம். அதுபடி தங்க சங்கிலிகளை விற்க அவர் போய்கிட்டு இருக்கப்பதான் இன்னொரு பயணியை அந்த மரத்தடியை சந்திச்சாரு. அந்த பயணி ஒரு பொற்கொள்ளனா. அவன் அந்த வியாபாரி சொன்னதை கேட்டு அவன் தங்கச் சங்கிலிகளை பார்த்துட்டு, இதெல்லாம் நல்ல தங்கத்தால செய்யப்பட்டது தான், நானே இதை நீங்க சொல்ற 500 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன். ஆனா இப்போ என்கிட்ட 100 ரூபாய் தான் இருக்கு. என்னோட ஊருக்கு வாங்க, மொத்த பணமும் தந்து சங்கிலிகளை வாங்கிக்கிறேன்னு சொன்னான். வியாபாரியோ, அது முடியாது, உன்னை நம்பி நான் வரமாட்டேன். இப்போவே இந்த இடத்துல 500 ரூபாய் கொடுத்தா உனக்கு இதை தர்றேன், அப்படி இல்லைன்னா வேற யாருக்காவது வித்துடுறேன்னு சொன்னாரு. அதை கேட்ட குப்பன் 1000 ரூபாய் பொறுமான சுத்த தங்கத்தாலான 2 தங்க சங்கிலிகள் 500 ரூபாய்க்கு கிடைக்கிறப்போ வீணா ஏன் நகரத்துக்கு போகணும், இதை நாங்களே வாங்கிக்கிட்டு ஊருக்கு போயிடுறோம்னு அந்த வியாபாரி கிட்ட சொன்னான். பொற்கொல்லனும், இவங்களுக்கு இந்த சங்கிலிகளை விற்கக்கூடாது, நான் தான் முதல்ல பேரம் பேசினேன், நீங்க எனக்கு தான் விற்கணும்னு அந்த வியாபாரி கிட்ட சொல்லி பார்த்தான். வியாபாரியோ அதை ஏத்துக்காம சுப்பன் கொடுத்த 250 ரூபாயையும் குப்பன் கொடுத்த 250 ரூபாயையும் வாங்கிக்கிட்டு ஆளுக்கு ஒரு தங்க சங்கிலியா கொடுத்துட்டு போனாரு. பொற்கொல்லனும் அந்த வியாபாரிய திட்டிக்கிட்டே வேறு பக்கமா போனான். குப்பனும் சுப்பனும் அவங்க ஊரை அடைஞ்சோன அவங்க வீடுகளுக்கு போக பிரிஞ்சு போனாங்க.
குப்பன் தான் போற வழியில பொற்கொல்லனோட வீட்டுக்கு போய் வாங்கின சங்கிலியை காமிச்சு இது எவ்வளவு பெரும்னு கேட்டான். பொற்கொல்லனும் அதை வாங்கி பார்த்துட்டு, இதையா வாங்க போறீங்க? இது தங்க மூலாம் பூசின பித்தளை சங்கிலி, ஒரு ரூபாய் கூட பெறாது. ஏமாந்து போய் இதை வாங்கிடாதீங்கன்னு எச்சரிக்கை செஞ்சு அனுப்புனான். வீட்டுக்கு வந்த குப்பன் தன்னோட மனைவி கிட்ட நடந்ததை சொல்லி தான் ஏமாந்து போனதை சொன்னோன்னே அவளும், போகட்டும் விட்டு தள்ளுங்க, மற்றவங்க நம்மளை ஏமாத்துவாங்கன்னு நமக்கு ஜோசியமா தெரியும், இதுவே நல்ல தங்கமா இருந்திருந்தா நமக்கு லாபம் தானே, நமக்கு அதிர்ஷ்டம் இல்லை, அவ்வளவுதான்னு ஆறுதல் சொன்னான். சுப்பனும் தன்னோட சங்கிலிய பொற்கொள்ளன் கிட்ட காமிச்சு அது போலின்னு தெரிஞ்சுக்கிட்டான். அவன் வீட்டுக்கு போனப்போ அவனோட மனைவி அவனை துருவி துருவி கேட்டு எல்லாம் விவரமா தெரிஞ்சுக்கிட்டு, இவ்வளவுதான் உங்களோட அறிவுன்னு எனக்கு தெரியும், நான் உங்களோட வந்திருக்கணும், எவனாவது பாதி விலைக்கு தங்கம் தரதா சொன்னா அதுல ஏதோ சூது இருக்குன்னு புரிஞ்சுக்க வேணாமா? குப்பனும் இதை நம்பினான்னா அவனும் இந்த மோசடி வேலையில சம்மந்தப்பட்டிருக்கான்னு உங்களுக்கு தெரியலையான்னு கத்துனான். சுப்பன் தன்னோட மனசுக்குள்ள, குப்பன் கொடுத்து வச்சவன், அவனோட மனைவி இப்படி சீர விழமாட்டா, இவதான் பத்திரகாளி போல கத்துறான்னு நினைச்சுக்கிட்டே வேதனைப்பட்டான். குப்பன் ஏன் இப்படி நடந்ததுன்னு யோசிக்க ஆரம்பிச்சான். அப்போ ஒரு விஷயம் நினைவுக்கு வந்தது. தானும் சுப்பனும் தங்க சங்கிலி வாங்க போனது யாருக்கு தெரிஞ்சதுன்னு அவன் நினைச்சு பார்த்தான். அப்போ அந்த விஷயத்த அந்த ஊர் இருளப்பன் கிட்ட சொன்னது அவனோட நினைவுக்கு வந்தது. ஏன்னா இருளப்பன் தன்னோட மகளுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க நகரத்துல இருந்து தங்க சங்கிலி வாங்கிட்டு வந்தான். அவன் வாங்கின நகைக்கடை, சங்கிலி விலைன்னு எல்லாத்தையும் குப்பன் விசாரிச்சான். அதனால இருளப்பன் ஒருத்தனுக்கு தான் குப்பனும் சுப்பனும் தங்க சங்கிலி வாங்க நகரத்துக்கு போறது தெரிஞ்சிருந்தது. வியாபாரி ரெண்டே சங்கிலிகளை கொண்டு வந்தான். அது தங்கம்னு ஒரு பொற்கொள்ளனை வச்சு சொல்ல வச்சு தங்களை நம்ப வச்சது எல்லாம் இருளப்பன் செஞ்ச மோசடியா இருக்குமோன்னு குப்பனுக்கு தோணுச்சு. குப்பன் அந்த ஊர் கிராம அதிகாரி கிட்ட நடந்ததை சொல்லி அதுல இருளப்பன் சம்மந்தப்பட்டிருக்கலாங்கிற சந்தேகத்தையும் சொன்னான். கிராம அதிகாரியும் குப்பன் சொன்னதை கேட்டு உடனே 2 பேர்களை இருளப்பனை கண்காணிக்க அனுப்புனாரு. அன்னைக்கு இரவு இருளப்பன் தன்னோட கூட்டாளிகளான 2 பேரை சந்திக்க போனான். அந்த 2 பேர் தான் பணக்கார வியாபாரியாகவும் பொற்கொள்ளனாகவும் வந்து குப்பனையும் சுப்பனையும் ஏமாத்தினவங்க. 3 பேரும் பணத்தை பங்கு போட்டுக்கிட்டு இருக்கப்போ கிராம அதிகாரியோட ஆட்கள் அவங்கள கையும் களவுமா பிடிச்சிட்டு போனாங்க. இருளப்பன் தன்னோட குற்றத்தை கிராம அதிகாரி கிட்ட ஒத்துக்கிட்டு குப்பனுக்கும் சுப்பனுக்கும் அவங்கள ஏமாத்தி வாங்கின பணத்தையும் கொடுத்தான். குப்பன் தன்னோட மனைவி கிட்ட பணம் திரும்ப கிடைச்ச விதத்தை சொன்னோன்னே, நீங்க கெட்டிக்காரர்னும் இந்த மோசடியை எப்படியும் கண்டுபிடிச்சிடுவீங்கன்னு எனக்கு தெரியும்னு சொன்னான். சுப்பன் இதை கேட்டு குப்பன் தான் எவ்வளவு கெட்டிக்காரன்னு நினைச்சுக்கிட்டே போனான்.